வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, நம்ம இதய திருடன் பகுதி பத்தொம்போது கதைக்குள்ளே போவோமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாத அனைத்து நண்பர்களும் நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான கதைகள் உங்களுக்காக காத்துட்ருக்குங்க. சரி, கதைக்குள்ளே போவோமா? நான்கு நாட்கள் ஆகிறது அவள் அந்த ரூமிலிருந்து வெளியே வந்து. உணவை மட்டும் அவனுடைய கட்டாயத்தில் வாங்கிக் கொள்கிறாள். மற்றபடி அமைதி மட்டுமே. அவளை மற்றவர்கள் யாரும் தொல்லை செய்யவும் இல்லை. கந்தசாமி மூலம் அனைத்து விவரங்களும் குடும்பத்திற்கு தெரிய வந்தது. நம்பவே முடியவில்லை யாராலும். இப்படியும் மனிதர்கள் இருப்பார்களா என்று சொல்லி சொல்லி மாய்ந்து போனார்கள். இவ்வளோ பிரச்சனை இருக்கிற பொண்ணை போய் கட்டிட்டு வந்திருக்கணுமா? வேற பொண்ணா இல்லை, இன்னும் என்னெல்லாம் இருக்குன்னு யாருக்கு தெரியும் என்ற கனகத்தை, ஏய் எந்திரிச்சு வெளியில போடி என்றார் செந்தில். என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, உனக்கு மட்டும் எப்படி இப்படியெல்லாம் யோசனை போகுது என்றவர் வீட்டுக்கு போ என்று அவரை அனுப்பி வைத்து விட்டார். புள்ளக்கிட்ட யாரும் எதுவும் கேட்காதீங்க, எல்லாத்தையும் சேனா பார்த்துப்பான், இனிமே நாம தான் ஆறுதலாக இருக்கணும் என்றார் செந்தில். பவுனு, அம்மா இல்லைன்னு நினச்சி வளர்ந்த பிள்ளை, ஆனால் இப்போ அம்மா உயிரோடு இருக்கு, ஆனால் நம்ம கூட தான் இருக்க பிடிக்கலன்ற உண்மை தெரிஞ்சிருக்கு. அதுலேருந்து வெளியில் வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான், மருமகளாக இல்லாமல் மகளாக பார்த்துக்கோ என்றார் கந்தசாமி. ராசா இம்புட்டியும் மனசில் வச்சு தான் இவ்வளோ அவசரமாக கல்யாணத்தை நடத்தியிருக்கு. மனசுக்குள்ளே இதை வச்சுக்கிட்டு எவ்வளோ மருவி கிடத்திருக்கோம், எப்படி அந்த பிள்ளைகிட்ட சொல்லன்னு, இது தெரியாமல் நான் வேற பிள்ளை மனசை கஷ்டப்படுத்திட்டேன் என்று ஒரு பக்கம் கோசலை கண்ணீர் சிந்தினார். யாருக்கு யார் ஆறுதல் சொல்ல? உயிரை உருக்கியது அவனின் குட்டிமாவின் அழுகை. முகமெல்லாம் சிவந்து விட்டது அவனுக்கு. கோபத்தையும் இயலாமையும் கட்டுப்படுத்தி மெல்ல அவளை நெருங்கியவன் அவள் முகத்தை நிமிர்த்த, ஏன் எல்லாரும் என்னை இப்படி ஏமாத்தினாங்க தேவா என்றாள் தேம்பிக் கொண்டே. அவள் நடித்ததில் ஒரு பக்க கன்னம் சிவந்து வீங்கியிருந்தது. அவள் முகத்தை தன் வயிற்றில் அழுத்தி கொண்டான். என்ன சொல்ல முடியும்? போகட்டும் விடு என்று தட்டிவிட்டு சொல்ல முடியுமா? அவள் அருகில் அமர்ந்தவன் கன்னத்தை தடவி கொடுத்து சாரிடா என்றான் உடைந்த குரலில். அதற்கும் அவளிடம் அமைதி மட்டுமே. அன்று முழுவதும் அவன் மடியிலே தலை சாய்ந்திருந்தாள். இரவில் அவன் அணைப்பில் கிடந்தாலும் உறங்கவில்லை. அவனும் அவளை பார்த்தே விழித்து கிடந்தான். மறுநாள் சந்தியா வீட்டிற்கே வந்து விட்டார். தூங்க மாத்திரை கொடுத்தார். இப்படி சரியா வராது சேனா, சீக்கிரம் இதிலிருந்து வெளியில கொண்டு வாங்க என்றார். மயூ, எங்கேயாவது போலாமா கொஞ்ச நாள் என்றவனை பார்த்தவள் வேண்டாம் என்றாள். எனக்கு பயமா இருக்குடி, உன்னை இப்படி பார்க்க முடியல, உன்னை இழந்துடுவானோன்னு ரொம்ப பயமா இருக்கு.
விட்டுட்டு போனவங்களை பற்றி கவலைப்பட்டு என்னை விட்டுட போறியா, நான் வேண்டாமா உனக்கு என்றவனை பாய்ந்து கட்டி கொண்டாள். எனக்கு உன்னை விட்டா யார் இருக்கா, ஏன் இப்படி பேசுறீங்க என்றவளை பார்த்தவன், நீ இப்போ என்னடி பண்ணிட்டு இருக்க? இது வரைக்கும் எதுக்குமே பயந்ததில்லை, ஆனால் இப்போ தினம் தினம் பயங்காட்டுற. என் வாழ்க்கையே ஒன்றுமில்லாமல் ஆயிடும் குட்டிமா, நீ இல்லனா என்றவனின் இதழோடு இதழ் பதித்தாள் மயூரி. என்னை விலகிச் செல்லாதே என்று அவளை இறுக்கிக் கொண்டான் தன்னுடன். இத்தனை நாட்களாக இருவரும் அனுபவித்த வேதனைகளை அந்த முத்தத்தில் கரைத்து கொண்டிருந்தனர். சாரி, சரியாயிடுவேன், இனிமே இப்படியெல்லாம் பேசக்கூடாது என்றவள் அவனை கட்டிலில் தள்ளி அவன் மீது ஏறி படுத்து கொண்டாள். மேகமூட்டம் விலகியதைப் போல மனம் இருவருக்கும் கொஞ்சம் லேசானது. கேட்ட எந்த விஷயத்தையும் நம்பவே முடியவில்லை தெய்வானையால். எப்படிம்மா, என் கூடவே தானே இருந்தா, எனக்கு தெரியவே இல்லையே, அதுவும் அவர் கூட எப்படிம்மா என்று கேட்டுக்கொண்டிருந்தார். என்னமோ போ, அப்படியே இருந்தாலும் அந்த குழந்தைய விட்டுட்டு போக எப்படிம்மா இவளுக்கு மனசு வந்தது? நம்ம சேனா கிட்ட வந்துட்டதுனால பரவாயில்ல, கட்டிக்கிட்டவன் வேற எவனாதான் இருந்திருந்தா மிச்சம் இருக்கிற வாழ்க்கையும் பாழா போயிருக்கும். என்னன்னு கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னு அந்த பிள்ளை ஏதாவது பண்ணிட்டா கூட தெரியாது போல என்று புலம்பினார். ஒரு வாரத்திற்கு பிறகு அவளே அவனிடம் கேட்டு நின்றாள். நான் மறுபடியும் வேலைக்கு போகட்டுமா என்று. தாராளமா போ என்றவனை தன்னை நோக்கி திரும்பியவள், என் மேல கோபம் வரலையா என்க. எதுக்கு கோபம் வரணும் என்றான் அவள் விழிகளில் இதழ் பதித்து. கல்யாணம் முடிஞ்சு ஒரு மாசம் ஆகிடுச்சு. ஆமா அதுக்கு என்றான் சிரிப்பை அடக்கி. நமக்கு இன்னும் நமக்கு இன்னும் உங்களுக்கு தெரியும் என்று சினுங்கியவளை இன்னும் அருகில் இழுத்தவன் அவள் செவியில், எனக்கு ஃபர்ஸ்ட் நைட் தான் வேணும்னு இல்லை, ஃபர்ஸ்ட் பகல் கூட ஓகே என்றவனை அப்படியே விழிவிரித்து பார்த்து நின்றாள் அவள். ஓய் என்றவன், இன்னும் டைம் இருக்கு, தேவையில்லாத குப்பையெல்லாம் தூக்கி போட்டுட்டு என்னோட மயூரியா மாறு, நான் வெயிட் பண்ணுறேன், வா சர்ச்சில் விட்டுட்டு போறேன் என்றான். அதன்படி அவனுடன் சென்று இறங்கி கொண்டாள். மயூ, வெளியில சாப்பிடாத, அப்பா சாப்பாடு கொண்டு வருவார் என்று சொல்லி சென்றார். முன்பே அவளிடம் கூறிவிட்டார்கள் சாப்பாடு வீட்டிலிருந்து வந்துவிடும் என்று. உங்களுக்கு கஷ்டம் என்று அவர்கள் சொல்லி பார்த்து விட்டாள். ஒரு கஷ்டமும் இல்லை, எப்படியும் சமைக்க தான் போறேன் என்றார் பவுன். நானம்மா தூக்கிட்டு வரப்போறேன், வண்டியில தானே வரேன் என்று விட்டார் கந்தசாமி. அவளை பேசவே விடவில்லை யாரும். என்னப்பா சொல்றீங்க, ஏன் சொத்தை விற்க முடியாது, நீங்க சம்பாதிச்சது தானே, அப்புறம் என்ன என்றாள் மிராண்டா. மயூரி கேஸ் போட்டிருக்கா மிராண்டா, தாத்தா சொத்துல எனக்கு முழு உரிமை இருக்கு, என்னோட அனுமதி இல்லாமல் சொத்துக்களை விற்கக்கூடாதுன்னு கேஸ் போட்டிருக்கா. வர லாபத்தை எடுத்துக்கலாம், ஆனால் அவளுக்கு தெரியாம விற்க முடியாது என்றார் ஆஸ்கர். இப்படி சொன்னா எப்படி, அதை நம்பித்தான் நாங்கள் இருக்கோம், இங்கே பணம் செட்டில் பண்ணாமல் லண்டன் போக முடியாதுப்பா என்றாள். ஆஸ்கருக்கு தலையிடியாக இருந்தது. இங்கே மயூரி நேரே கோர்ட்டுக்கே சென்று விட்டாள். சொத்துக்களை விற்க ஸ்டே வாங்கிவிட்டாள்.
அங்கானால் பணம் வேண்டும் பணம் வேண்டும் என்று மகள் பிடுங்குகிறாள். என்ன செய்ய என்றே தெரியவில்லை. மயூரிக்கு சொத்தின் மேல் நாட்டமில்லை. சொத்தை விற்க ஸ்டே வாங்க வேண்டும் என்று சேனா வந்து சொல்ல காரணம் கேட்காமல் அவன் கேட்ட இடங்களில் கையெழுத்து போட்டிருந்தாள். பெருசா காதல் அன்பு அப்படியெல்லாம் பேசின இப்ப என்ன சொத்துக்காக கேஸ் போட்டிருக்க என்று சேனாவிடம் சண்டைக்கு நின்றார் ஆஸ்கர். உங்க சொத்து யாருக்கு வேணும் என்றவனை பார்த்தவர், அப்புறம் எதுக்கு கேஸ் போட்டிருக்க என்க. உங்களுக்கு இருந்தது ஒரே பொண்ணு, அவங்களும் உயிரோடு இல்லை. இப்போ இந்த சொத்தெல்லாம் உங்கள் பேத்திக்கு தானே, அவளுக்கு கூட தெரியாமல் எதுக்கு இதை வைக்க பார்க்குறீங்க என்றார். அவ என் பேத்தியே இல்லை, நான் சொன்னதை கேட்காம எப்போ உன்னை கல்யாணம் செஞ்சுக்கிட்டாலோ அப்போவே உறவு முறிஞ்சிடுச்சு என்றார் கோபமாக. அவரை பார்த்தவர் சிரித்தவன், உறவா? அது எப்போ இருந்துச்சு? உங்களுக்கு ஒரு பலியாடு தானே அவ என்றவன், இங்கே பாருங்க மிஸ்டர் ஆஸ்கர், எங்களுக்கு சொத்து வேண்டாம், ஆனால் அதை நீங்கள் விற்கக்கூடாது. அதை வச்சு தானே உங்கள் பொண்ணு கடனை அடைக்க திட்டம் போட்டிருக்கீங்க, அது நடக்காது. மயூரி உங்கள் பேத்தின்னு நாங்கள் சொல்லியிருக்கோம், அவள் உங்கள் பேத்தி இல்லைன்னா அதை நிரூபிக்க வேண்டியது உங்கள் பிரச்சனை இல்லை. என் பொண்ணுக்கு கடன் இருக்குது, அதை அடைக்க இந்த சொத்து வேணும்னு நீங்கள் கோர்ட்டில் சொன்னால் நாங்கள் செத்து போன பொண்ணுக்கு எப்படி கடன் வந்துச்சுன்னு கேட்போம் என்றான் தன் ஜீப்பில் ஏறி அமர்ந்து கொண்டு. எந்த பக்கம் போனாலும் அந்த பக்கம் நான் இருப்பேன் என்று பாடிக்கொண்டே அவரை கடந்து சென்றான் ஜீப்பில். அடியே கேரகம் பிடிச்சவளே, என்னடி சொல்ற என்று தலையில் கை வைத்து அமர்ந்து விட்டார் கனகம். இருக்கிற ரெண்டையே உன் புருஷனால பார்த்துக்க முடியல, வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் இப்போவே நாங்கள் தான் கொடுத்துட்டு இருக்கோம், இதில் மூணாவதா என்னடி இதெல்லாம் என்றார். நான் என்னம்மா பண்ணுறது, ரெண்டும் பொண்ணா போச்சு, ஒரு பையன் வேணும்னு சொல்கிறார் என்றாள் கார்த்திகா. இதுவும் பொண்ணா இருந்தா என்னடி பண்ணுவ என்ற தாயை பார்த்தவள், மா ஏன் அபசகுனமா பேசுற, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது, இந்த தடவை பையன்தான் என்றாள். முதல் இரண்டு பிரசவமே கார்த்திகாவின் புகுந்த வீட்டில் பார்க்கவில்லை, இவர்களே பார்த்து அனுப்பினர். இப்பொழுது மூன்றாவது இதை மட்டும் பார்ப்பார்களா என்ன? இப்பொழுது இதை எப்படி கணவனிடம் சொல்வது? திருமணம் முடித்துச் சென்ற பெண் பிள்ளைகள் குழந்தைகளை பெற்றுக்கொள்வது பெற்றோர்களுக்கு சந்தோஷம்தான். ஆனால் பிள்ளையை பெறுவது மட்டும் அவர்கள், மற்றது அனைத்தையும் பெண் வீட்டினர் செய்ய வேண்டும் என்றால் அவர்களும் என்னதான் செய்வார்கள்? கல்யாணம் முடிஞ்ச மறுநாள் அவ வாந்தி எடுப்பான்னு சொல்லிட்டு இருந்த, இப்போ நீ தான் வாந்தி எடுத்திருக்க, எத்தனை மாசம் என்க? மூணு என்றாள் கார்த்திகா. என்ன சொல்றாங்க உன் மாமியார்? அவங்க என்ன சொல்ல, ஊருக்கு போயிட்டாங்க பொண்ணு வீட்டுக்கு. ஏன் இங்கேருந்து உனக்கு உதவி பண்ணலாம்ல, ரெண்டு பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு விட்டு புருஷனையும் வேலைக்கு அனுப்பி எப்படி சமாளிப்ப என்றார் கனகம். அவள் எழவே முடியாமல் சோர்ந்து சோர்ந்து படுத்துக்கொண்டாள். மசக்கை படுத்தியது. ம், அவங்க மகளுக்கு பிரசவம் பார்க்க போயிருக்காங்க என்க. இது என்னடி அதிசயமா இருக்கு, மொதல் பிரசவம் தாய் வீட்டில் தானே? ஆமாம், ஆனால் அவள் வீட்டுக்காரர் அங்கேயே பார்க்கணும்னு சொல்கிறார், அவருக்கு அம்மா இல்லை, அதனால் நீங்களே வந்து நின்று பாருங்கன்னு சொல்லிட்டாரு. மாப்பிள்ளை சொன்னால் மீற முடியுமா? என் மாமியார் பொட்டியை கட்டிட்டாங்க. அவங்க இருந்தாலே எனக்கு பெருசாக ஒன்றும் செய்ய போகிறதில்ல, பிள்ளைங்க அங்கே இருந்து தான் பள்ளிக்கூடம் போகணும், நீ வந்து தான் ஆகணும்னா வேற வழி இல்லை என்றாள் அவள்.
ஏதாவது யோசிச்சுதான் பேசுறியா? உன் தங்கச்சி காலேஜ் போறா, அப்பாவுக்கு சாப்பாடுக்கு என்ன பண்றது? இப்போதான் வாடகைக்கு தனியாக வந்தேன், அது பொறுக்கலையா உனக்கு என்று அவளை கரித்து கொட்ட, உனக்கு என்னை விட இப்போ தனி கொடுத்தனம் தான் முக்கியமா? அப்பாவும் விழியும் அங்கே பெரியப்பா வீட்டில் நின்றுக்கட்டும், முன்னாடி அப்படித்தானே இருந்தோம், அதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க என்றவளை பார்த்தவர், என்னடி எல்லாத்தையும் நீயே முடிவு பண்ணிட்டு வந்துட்ட போல, இப்படி செய் அப்படி செய்ன்னு எனக்கு ஆர்டர் போடுற என்றவர் கணவனின் வண்டி சத்தம் கேட்டதும் அமைதியானார். கார்த்திகாவை பார்த்த செந்தில் மனைவியும் ஒரு முறை பார்த்து கொண்டே, வாம்மா என்ன இந்த நேரம் வந்திருக்க என்க. எப்படி சொல்ல என்ன சொல்ல என்று தடுமாறிய கனகம் மெதுவாக அவரிடம் விஷயத்தை கூறினார். செந்தில் ஒன்றும் பேசவில்லை. இதில் அவர் சொல்ல என்ன இருக்கிறது? தாயைப் போல தந்தையால் சில விஷயங்களை பேச முடிவதில்லை. சந்தோஷம், உடம்ப பார்த்துக்கோ என்று பொதுவாக சொல்லிக் கொண்டிருக்க வந்துவிட்டான் அவரின் அருமை மருமகன். அப்புறம் மாமா மறுபடியும் தாத்தாக போறீங்க என்றான் ஏதோ சாதித்தவனை போல. அத்தையா நாங்கள் கூட்டிட்டு போகிறோம், பிள்ளை பிறக்கிற வரைக்கும் பார்க்கணும், அப்புறம் பிள்ளை பிறந்தும் பார்க்கணும், ஆள் இல்லாமல் கஷ்டம், இங்கன்னா நீங்கள் பெரிய மாமா வீட்டில் தங்கிக்கலாமே என்றவன், அத்தை நாளைக்கு கிளம்பணும், எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க என்று கூற செந்தில் அமைதியாக கனகத்தை பார்த்தார். வினை விதைத்தவள் நீதானே, அறுவடை செய்து கொள் என்று. சாயந்திரம் காலேஜ் முடிந்து வீட்டிற்கு வந்த வேல்விழி, அம்மா நான் காலேஜ் ஹாஸ்டலில் தங்கிக்கிறேன் என்றாள். எதுக்கு விழி, அதெல்லாம் வேணாம், பெரியப்பா வீட்டில் இருந்துக்கலாம் என்றார் செந்தில். அம்மாவிடம் சென்றவள், அம்மா இப்போ அண்ணியும் வந்துட்டாங்க, அவங்களுக்கு எந்த வேலையும் தெரியாது, நான் இவ்வளோ தூரம் பஸ்ஸில் போயிட்டு வந்துட்டு வீட்டில் அவங்கள மாதிரி கால் ஆட்டிட்டு உட்கார முடியுமா? வேலை செய்யணும், அதோட எனக்கு படிக்கவும் இருக்குது, அதுவும் இல்லாமல் பெரியம்மா எனக்கா காலையில் எழுந்து சாப்பாடெல்லாம் கட்டணும், அவங்களுக்கு தொல்லை தானே, அது அப்புறம் அண்ணனுக்கும் பிடிக்காம போகும், இதுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, லீவுக்கு நான் வீட்டுக்கு வரேன் என்க அவள் கூறிய அனைத்தும் கனகத்திற்கு சரியாக தோன்றியது. ஆமாம், நீங்கள் உங்கள் அண்ணன் வீட்டிலேயே தங்கிக்கோங்க, அவள் ஹாஸ்டலில் நிற்கட்டும், அதான் சரி, நம்மள ஏன் மற்றவங்க கஷ்டப்பட்டாங்கன்னு பேச்சு வரணும் என்றார் கனகம். விஷயம் அறிந்ததும் சேனா மறுத்தான். அதுக்கு அவசியம் இல்லை சித்தப்பா, இங்கே யாருக்கும் கஷ்டம் இல்லை, வீட்டு வேலைக்கு ஆள் வச்சுட்டேன், சமையல் மட்டும்தான், மயூக்கு சமைக்க தெரியாதான், ஆனால் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு நிற்க மாட்டா, அம்மாக்கு அவ தான் ஹெல்ப் பண்ணுறா என்றவன், உன்னால் முடிஞ்சா செய், இல்லையா படிக்கிறத மட்டும் பாரு, நாங்கள் பார்த்துக்கிறோம், ஆனால் ஹாஸ்டல் வேண்டாம், இப்போ அதுக்கு அவசியம் இல்லை என்றான் கண்டனமாக. இப்போ ஹாஸ்டல் போனால் நான் என்ன கெட்டு போயிடுவேன்னா என்ன, தப்பு செய்கிற மாதிரி பேசுகிறாரு என்று கண்ணை கசக்கினாள் வேல்விழி. இங்கே பாரு சேனா, உன் பொண்டாட்டி மாதிரி படிக்கிற வயசுலேயே காதல்னு நிற்கலை என் பொண்ணுங்க, கல்யாணத்தை கூட வீட்டில் யாருக்கும் தெரியாமல் பண்ணிக்கிட்டா, அவளை மாதிரி நினச்சி என் பொண்ணுங்களை பேசாத என்றதும், நிறுத்துங்க என்றான் கர்ஜனையாக. அவளை பற்றி இன்னும் ஒரு வார்த்தை நீங்கள் பேசுனீங்க என்றவன் அவதாரத்தில் மொத்தமாக ஆடி போய்விட்டார் கனகம். இந்தாடி உன் பொண்ணுங்களை நீயே பார்த்துக்கோ, நாங்கள் யாரும் எந்த கேள்வியும் கேட்கல, நீ ஹாஸ்டலில் விடு, இல்லை உன் கூடவே கூட்டிகிட்டு போ, உன் இஷ்டம், ஆனால் இந்த வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணை பேச உனக்கு அருகதையே இல்லை என்றார் கோசலை.
சின்னவனே, உன் பொண்டாட்டிய வீட்டுக்கு போ சொல்லு என்றார் ஆத்திரத்தோடு. பவுனுக்கு மனதே விட்டு போனது. என்ன வார்த்தைகள் இது? அந்த பெண் என்ன கெடுதல் செய்துட்டாள் இவளுக்கு? சீ என்றானது அவருக்கு. சித்தப்பா, நீங்க இங்கேயே தங்கிடுங்க, மற்றவங்க விஷயத்தை அவங்களே பார்த்துக்கட்டும் என்றவன் வேல்விழியை அழுத்தமாக பார்த்தான். இந்த வயசுல நாம செய்கிற எல்லாமே சரின்னு தோணும். மற்ற எல்லாரும் முட்டாள்தனமாக பேசுகிறதா ஒரு நினப்பு இருக்கும். நம்ம கிட்ட பழங்குறவங்களோட உண்மையான குணத்தை தெரிஞ்சுக்க ஒரு பக்குவம் வரணும். அது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் எந்த முக்கியமான முடிவையும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. இதுக்கு மேலே உன் இஷ்டம் என்றவன் அவனுடைய அறைக்கு சென்று விட்டான். உள்ளே நுழைந்தவனின் மீது பூக்குவியலாக வந்து விழுந்தாள் மயூரி. எதுக்கு இவ்வளோ கோபம் என்று அவன் மீசையை பிடித்து இழுக்க அவள் இழுப்புக்கு நின்று கொடுத்தான். அப்பொழுதுதான் குளித்து விட்டு வந்திருந்தாள். என்ன பாருங்க என்றவள், அவங்க என்ன தப்பா சொல்லிட்டாங்க? எல்லாமே உண்மைதானே? பெரிய பொண்ணு ஆகிறதுக்கு முன்னாடியிலிருந்தே இந்த போலீஸ் மேலே எனக்கு காதல் தானே என்க. மயூ என்றான் கோபமாக. இல்லையா என்றாள் தலை சாய்த்து பார்த்து. அப்படி பார்த்தா எனக்கு எட்டு வயசுலேருந்து உன் மேலே காதல் டி என்றவன், காதல் தப்பில்லை, அதை அவங்க சொன்ன விதம்தான் தப்பு. என் முன்னாடியே உன்னை அப்படி பேசுகிறாங்க, எப்படி வந்துச்சு இந்த தைரியம் என்றவனுக்கு மீண்டும் கோபத்தில் முகம் சிவக்க, சரி சரி போட்டும், கூல் பண்ணவா என்க. வேண்டாம் போடி என்றான் அவளை தன் அணைப்பிலிருந்து மாறாமல். என் புருஷன், நான் கூல் பண்ணுவேன், நீங்கள் என்ன வேண்டான்னு சொல்கிறது என்றவள் ஒன்று ரெண்டு என்று அவன் நெஞ்சில், மீசை நுனியில், கன்னத்தில், நெற்றியில் என்று முத்தம் வைக்க அவள் முகத்தை கைகளில் தாங்கியவன் எப்பொழுதும் போல் அவள் விழிகளில் இதழ் பதித்து பின் இதழை சிறை செய்தான். வேல்விழி ஹாஸ்டலில் சேர்ந்து கொண்டாள். கனகம் கார்த்திகாவின் வீட்டிற்கும் சென்றுவிட செந்தில் இங்கேயே தங்கிக் கொண்டார். சேனாவிடம் மன்னிப்பை வேண்டி அவர் நிற்க, ஏன் சித்தப்பா இப்படி பண்றீங்க? அவங்க பேசுனதை விட நீங்க இப்படி என் முன்னாடி நிற்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இனிமே இப்படி செய்யாதீங்க சித்தப்பா என்றான் வருத்தத்தோடு. வீட்டில் ஒருத்தியாக தன்னை பொருத்தி கொண்டாள் மயூரி. அந்த வீட்டில் மெல்ல மெல்ல சந்தோஷம் மீண்டு கொண்டிருந்தது. செந்திலுக்கும் அனைத்தையும் பார்த்து பார்த்து செய்வாள். அவளை பார்க்கும் போதெல்லாம் மனைவி பேசியதை எண்ணி வருந்துவார் அவர். திருமணம் முடிந்து நான்கு மாதங்கள் கடந்திருந்தது. மெல்ல மெல்ல அவளை மாற்றி கொண்டு வந்திருந்தான் ஆஸ்கர். அவளை நெருங்காமல் பார்த்து கொண்டான். கிரைம் பிரான்ச்சிலிருந்து போலீஸ் சர்வீஸ்க்கு மாற்றல் தர ஒத்துக்கொண்டார் சிவசங்கர். சேனா, எனக்கு உன்னை அனுப்ப கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. பட் இது உன்னோட கனவு, அதனால் மட்டும்தான் இப்போது ஐஜி கிட்ட பேசியிருக்கேன். ஒன் வீக்கில் ஆர்டர் வந்துடும் என்றார். அதுவே அவனுக்கு அத்தனை மகிழ்ச்சி. அந்த சந்தோஷத்தோடு வீட்டிற்கு வந்தவன் அப்படியே அவளை வாரி சுருட்டி கொண்டான். என்னாச்சு என்றாள் அவன் வேகத்தில். அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்தவன் சில நொடிகள் அப்படியே நின்றான். தேவா என்றவள் விழிகளை ஆழ்ந்து பதித்தவன், கனவு நிஜமாக போகுது, சீக்கிரம் ஆர்டர் வந்துடும் என்க அவனை அணைத்து கொண்டவளுக்கு வார்த்தைகளே வரவில்லை. கங்க்ராட்ஸ் என்றவள் அவனை நிமிர்ந்து பார்த்து ஹாப்பி என்க சோ ஹாப்பி என்றான்.
வீட்டில் சொல்ல வேணாமா என்றாள். சொல்லணும், இப்போ இல்லை, யூனிஃபார்ம் போட்டுட்டு அவங்க முன்னாடி வந்து நிற்கணும் என்றான் அத்தனை சந்தோஷத்தோடு. நான் ஒன்று கேட்கவா என்றவளை பார்த்தவன், கேளுடா என்க, எனக்கு ஹனிமூன் போகணும் என்றாள். இப்பொழுது விழிகளை விரிப்பது அவன் முறையானது. எங்கே போகலாம் என்றான் அவள் மடியில் அமர்த்தி கொண்டு. ஓசூர் என்றவளை பார்த்தவன், அங்கேயா? கோவா சிம்லா அப்படி சொல்லாமல் ஓசூர் சொல்கிற என்றான் புரியாமல். கோவா ஷிம்லா போனால் எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டே இருப்பீங்க. ஓசூர் நீங்கள் அடிக்கடி போன இடம், சுற்றி பார்க்க ஒன்றும் இல்லை. அதனால் இந்த தேவசேனாபதி மயூரியை மட்டுமே பார்ப்பார் என்றவளிடம் அவனுக்கான ஏக்கம் தழும்பி நின்றது. பயணம் செய்த அலுப்பு தீர குளித்து வந்த பால்கனியில் நின்றிருந்தாள் மயூரி. முடியில் நீர் முத்துக்கள் ஒழுகி கொண்டிருக்க பின்னிலிருந்து அவள் இடையோடு கை சேர்த்து அணைத்தவன் கழுத்து வளைவில் முத்தம் பதிக்க விழிகளை மூடி நின்றாள். அவள் முகத்தை திருப்பி தன்னை பார்க்க வைத்தவன் மயூ என்க அந்த அழைப்பில் உடல் சிலிர்த்து சிவக்க அவனை நிமிர்ந்து பார்த்தாள். அந்த விழிகளை பார்த்து நின்றவன் மிஸ்மரைசிங் என்றான் கிறக்கமாக. என் கண்ணு மட்டும்தான் பிடிக்குமா என்றவளை இடையோடு சேர்த்து தூக்கியவன், இந்த சேனாபதி முதல் முதல்ல தடுமாறி விழுந்த இடம் எப்போவும் ஸ்பெஷல் தான், அதோட இனிமே தான் சொல்ல போகிறேன் என்னென்ன பிடிக்கும்னு என்றவன் அந்த கண்ணாடி கதவை அடைத்து திரை சீலையிட்டு மூடி அதே வேகத்தில் அவளை அள்ளிக்கொண்டு கட்டிலில் விழுந்தான். தேவா கூசுது அச்சோ என்ற கொஞ்சல்கள் அடங்கி சினுங்கல்களாக மாறிக்கொண்டிருந்தது. குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்த ஓசூரின் காலநிலைக்கு மாறாக அவர்கள் தகித்து கொண்டிருந்தார்கள். கைகோர்க்கும் போதெல்லாம் கைரேக தேயட்டும், முத்தத்தின் எண்ணிக்கை முடிவின்றி போகட்டும். பகலெல்லாம் இரவாகி போனால் என்ன, இரவெல்லாம் விடியாம நீண்டால் என்ன, நம் உயிர் ரெண்டும் உடல் ஒன்றில் வாழ்ந்தால் என்ன. சரி நண்பர்களே, இந்த பகுதியத்தோடு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சுருங்க. நன்றி.